Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் தான், instant அப்பம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இது பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம் இந்த மாதிரி செய்யும் போது. ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் கடைசி வரைக்கும் சொல்லியிருக்க ஸ்டெப் எல்லாம் தெரியும். 2 கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம், இடியாப்ப மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து இது கடைகளில் வாங்கின இடியாப்ப மாவு தான். 2 கப் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு எடுத்தாச்சு. 2 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் வெல்லம் வந்து சரியாக இருக்கும். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். இப்போ மாவில் வந்து அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு மாவில் எல்லா பகுதியிலும் உப்பு படுற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் நமக்கு நல்லா கரைஞ்சிட்டு ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது நல்ல வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ லைட்டாக நல்லா சூடு ஆற விட்டுறலாம். லேசான சூடு இருக்கும் போது நம்ம கலந்து மாவோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப சுட சுட சேர்க்க வேண்டாம். நம்ம கரண்டி வச்சுட்டோ அல்லது இந்த மாதிரி விஸ்க் வச்சுட்டோ கலந்து விட்டுக்கலாம். விஸ்க் வச்சு கலந்து விட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கலந்து விடுறதுக்கு. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். விஸ்க் இல்லாதவங்க கரண்டிலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மாவு திக்காக தான் இருக்குது, அதனால இன்னமும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். மொத்தமாகவே நம்ம வந்து 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்கோம். எப்படின்னா வெல்லத்தில் அரை டம்ளரும், இப்போ மாவுக்கு வந்து அரை அரை டம்ளராக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். மொத்தம் 2 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் தண்ணி வந்து சேர்த்துருக்கோம். சரியாக இருக்கும். 2 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது வந்து ஒரு 2 மணி நேரம் விட்டுறலாம், ஊறட்டும். 2 மணி நேரம் கழிச்சிட்டு மாவு பார்க்கலாம். இப்போ வந்து இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா இல்லைதா அப்ப சோடா கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அப்ப சோடா வந்து பேக்கிங் சோடாவாக இருந்தாலும் சரி, அப்ப சோடாவாக இருந்தாலும் சரி, நம்ம முன்னாடியே சேர்க்க வேண்டாம். சேர்க்கும் போது நமக்கு வந்து எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கும். அதனால நம்ம சுடுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ குழிப்பணியார கல்லை சூடுபடுத்திட்டு கல்லில் பாதி அளவுக்கு நமக்கு உங்களுக்கு எந்த எண்ணெய் தேவையோ அந்த எண்ணெயை சேர்த்துக்கோங்க, கம்ஃபர்டபுளோ. நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்தாலும் ரொம்ப வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். 5 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் இருந்தால் சீக்கிரமாக கருகி போயிடும். இனிப்பு அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வந்து வெந்திருக்காது. அதனால் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க 5 நிமிஷம். ஸோ நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து கார்த்திகை தீபத்துக்கு சாமி கும்பிடும்போது இந்த அப்பத்தை வச்சு சாமி கும்பிடலாம். ஸோ குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்ல சுவையான அப்பம் வந்து ரெடி. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ளேயும் சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.